ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள் பெரிய வெங்காயம், தக்காளி, புதினா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, பீன்ஸ் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் வந்து பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, கடல் பாசி, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெயில் வந்து எடுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அதில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வணங்கணும். நல்லா வணங்குச்சுன்னா தான் நமக்கு டேஸ்ட் வரும். ஸோ கொஞ்சம் நல்லா வணக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம உப்பு போட்டால் நல்லா இன்னும் வணங்கும். அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ நம்ம பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து நம்ம புதினா எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த புதினாவும் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வணங்குறப்பயே நம்ம வந்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கலாம். அப்போனா தான் இந்த பிரியாணியில் நம்ம போட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான இஞ்சி பூண்டு நம்ம போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிடுச்சு, பச்சை வாசனை போய். இப்போ அதுக்கு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி கொஞ்சோண்டு தக்காளிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நம்ம பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வேகும். இப்போ பாருங்கள், நம்ம பிளேட்டை எடுத்துகிட்டு பாருங்களேன். இப்போ பாருங்கள், முன்னைக்கும் இப்போ இருக்கிற தக்காளி எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி கிண்டி விட்டு திருப்பி நீங்கள் மூடி வச்சு ஒரு 2 செகண்ட் விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் தக்காளி நல்லா வந்து உங்களுக்கு வெந்திருக்கும். இது கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் புதினா போட்டுக்கோங்க. நல்லா கிண்டிட்டு அடுத்து நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் 2 நிமிஷத்துக்கு.
இது 2 மினிட்ஸ் வணங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள் கொஞ்சோன்னு எடுத்து வச்சுட்டு நம்ம தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாலாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் நல்லா வணக்குங்க. அப்போனா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் எண்ணெய் திரிஞ்சு வந்தோடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட்டு பீன்ஸ் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் வந்து பட்டாணி, காளான், காலிஃப்ளவர், இல்லை மீல் மேக்கர் இந்த மாதிரி எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து கேரட்டு பீன்ஸும் ஆட் பண்ணி நல்லா கிண்டியிருக்கேன். கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து அந்த காயில் வந்து நல்லா இறங்கும். இது வந்து அடி பிடிக்காமல் 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சின்ன வெங்காயம், அதை இதில் போட்டு நல்லா ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வணக்குங்க. ஒரு 2-3 நிமிஷமாவது. தயிரோடையே லெமனையும் பிழிஞ்சு விடுங்க. கொஞ்சோண்டு ஒரு அரைப்பழம் பிழிஞ்சு விடுங்க. அப்போ இன்னும் டேஸ்ட் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா வணங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம அரிசியை சேர்த்துடலாம். தண்ணியோட அரிசி அளவு என்னன்னா 6 டம்ளர் அரிசி. அடுத்து இப்போ நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டுனதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அதை பார்த்து நம்ம கல் உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு கொதி வர வரையும் மூடி வைக்கலாம், சும்மா பிளேட் போட்டு. அப்புறம் நம்ம மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கும், நீங்களே பார்ப்பீங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டு நம்ம நல்லா கிண்டி ஒரு குக்கர் மூடி மட்டும் போட்டு மூடி வைக்கணும். விசில் மேலே போடக்கூடாது. இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நம்ம வந்து தம் விட போகிறோம். தம்மு விட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ உங்களை வந்து சேர்கிறதுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.